புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த பொண்ணை கொலை பண்ண சம்பவம் இப்போ நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பொண்ணு எப்படி அவங்க கிட்ட மாட்டினாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புதுச்சேரி மாவட்டம் முத்தியால்பேட்டை பகுதியை சேர்ந்தவங்க தான் ஆர்த்தி. ஒன்பது வயசு தான் ஆகுது. அங்கே இருந்த பள்ளிக்கூடத்தில் அஞ்சாம் வகுப்பு படித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மார்ச் ரெண்டு இவங்க அங்கே வீட்டு பக்கத்தில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு காணாமல் போயிருக்காங்க. சமீபத்தில் குழந்தைகள் கடத்தல் அதிகமாகியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பெற்றோர் தான் குழந்தையை யாராவது கடத்திட்டாங்களோ அப்படின்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. போலீஸ்காரர்களும் தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்ப அவங்க இருக்க ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சாக்கடையில கை கால் கட்டப்பட்ட நிலையில ஒரு மூட்டையில இறந்து போன நிலையில ஆர்த்தி கண்டெடுக்கப்பட்டிருந்தாங்க. இது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. வீடு பக்கத்திலேயே இந்த மூட்டை கிடைச்சிருக்கவும் கண்டிப்பா இந்த பகுதியை சேர்ந்த யாரோ தான் அந்த பொண்ணை கொன்றிருக்காங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்துல போலீஸ் அங்க இருந்தவங்கள்ட்ட விசாரணையை தொடங்கியிருந்தாங்க. போலீஸ்காரர்களோட தீவிர விசாரணையில கருணாஸ் அப்படிங்கிற பையன் மட்டும் ரொம்பவே நடுக்கத்தோட பதில் சொல்லியிருக்காரு. அவரோட கைகளில் நகைக்கீரல் இருந்திருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அதிதீவிரமாக விசாரிக்கும் போது அவர் தான் இந்த ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் அவரோட சேர்ந்து விவேகானந்தன் அப்படிங்கிற ஐம்பது வயசுள்ள ஒரு ஆளும் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அவங்க ரெண்டு பேரையுமே கஸ்டடி எடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிக்கும் போது சம்பவத்தன்னைக்கு ஆர்த்தி அவங்க வீட்டு பக்கத்தில் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்ப அங்க இருந்த விவேகானந்தன் அந்த பொண்ணை கூப்பிட்டு பேச்சு கொடுத்திருக்காரு. மேலும் தான் உனக்கு ஐஸ் க்ரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பக்கத்துல கூட்டி போயிருக்காரு. அண்ட் அங்க அங்க இருந்த ஒரு பாலடைஞ்ச பங்களால அந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அந்த இடத்துக்கிட்ட அந்த பொண்ணு கத்தி அளவே அந்த வழியா போய்கிட்டு இருந்த கருணாஸ் அவர்கள் என்ன சவுண்டு கேக்குது அப்படின்னு அங்க பார்க்க போயிருக்காரு. அங்க விவேகானந்தன் அந்த சிறுமியை பாலியல் தொல்லை கொடுத்ததை பார்த்தும் தட்டி கேட்காம இவரும் அந்த ஒரு இடத்துல வக்கரமான செயலில் ஈடுபட்டிருக்காரு. கருணாசும் விவேகானந்தும் அந்த பொண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காங்க. மேலும் கருணாசும் விவேகானந்துக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த பொண்ணு கத்தி அளவே அவங்க ரெண்டு பேரும் எங்க நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு அந்த ஒரு பொண்ணை தாக்கியிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு பயங்கரமா மயக்கம் போட்டு விழுந்திருக்கு. அண்ட் இதனால பயந்த ரெண்டு பேருமே அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கையை காலை கட்டி ஒரு மூட்டையில போட்டு அந்த ஒரு மூட்டையை சாக்கடையில போட்டிருக்காங்க. இதுதான் சம்பவத்தன்னைக்கு தெளிவா நடந்துச்சு அப்படிங்கிற வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால வெளியாகி ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. ஐஸ் க்ரீம் வாங்கி தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி கூட்டி போயிட்டு அந்த பொண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை கொலை பண்ண விஷயம் நாடு முழுக்க இப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. புதுச்சேரி முழுக்க இளைஞர்கள் அந்த பொண்ணோட சொந்தக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கைதான அத்தனை பேத்துக்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்ல இருந்து கண்டனங்கள் எழுந்து வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா மிக சிவியரான ஒரு பனிஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.